எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, உங்கள் முகத்தை பார்த்து விட்டமின் குறைபாட்டை கண்டுபிடிக்கலாம் எப்படிங்கிறத பத்தி தான் நான் இப்போ சொல்ல போறேன். ஆஹ் உடல்ல ஊட்டச்சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா ரத்த பரிசோதனை செஞ்சுதான் தெரிஞ்சு கொள்ள வேண்டுங்கிறதும் கிடையாது. ஒருவரின் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்பதை அவரது முகத்தை வைத்து சொல்லிடலாம். எப்படி நமக்கு போதுமான தூக்கம் இல்லைன்னா நமது கண்களே காட்டி கொடுத்துருதோ, அதே போல நமது உடலின் விட்டமின், அதாவது வைட்டமின் சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா நமது முகமே காட்டி கொடுத்துருமா. அதை பத்தி தான் நான் இப்ப சொல்ல போறேன். முகம் ஆஹ் உங்களோட முகம் வெளிரியது போல் காணப்பட்டுச்சுன்னா அது கண் கண்டிப்பா விட்டமின் பி டுவெல் குறைபாட்டினாலதான் இருக்கும். நாள் முழுவதும் சோர்வாக ஞாபக சக்தி குறைவாகவும் உணர்ந்தாக்கா அது உடலுக்கு விட்டமின் பி டுவெல் சத்து தேவைப்படுவதை உணர்த்துவதாகும். கண்டிப்பா நீங்க மருத்துவரை அணுகி அவரது ஆலோசனைப்படி விட்டமின் பி டுவெல் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. விட்டமின் பி டுவெல் நிறைந்த உணவுகள் மத்தி மீன், சூறை மீன், சீஸ் மற்றும் பால் பால்ல இருக்குது. ஓகேவா? அடுத்ததா வாய்ப்புண்கள். வாய்ப்புண்கள் பொதுவாக இரும்பு சத்து மற்றும் விட்டமின் பி குறைபாட்டினாலதான் ஏற்படும். இதற்கு விட்டமின் பி நிறைந்த உணவுகளான சிவப்பு இறைச்சி, சாலமன் மீன் இவற்றை பால் இவற்றை எடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்ததா உடையக்கூடிய முடி. விட்டமின் பி செவன் மற்றும் பயோட்டின் குறைபாடு காரணமாக முடிகள் உடையலாம். பொடுகு பிரச்சனை மற்றும் வறட்சி தன்மையும் ஏற்படும். இதற்கு நீங்கள் ஏதேனும் ஆன்டிபயாட்டிக்ஸ் எடுத்துக்கொண்டா அது உங்கள் குடலில் உள்ள பாக்டீரியாக்களை அழித்து அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். இதற்கு ஏற்ற உணவுகள்னு பாத்தீங்கன்னாக்கா முட்டையில உள்ள மஞ்சக்கரு, பால் மற்றும் சோயா. ஓகேவா? அடுத்ததா பார்த்தோம்னா கண்கள்ல வீக்கம். அயோடின் குறைபாடு இருந்தாதான் கண்கள்ல வீக்கம் ஏற்படுமாமா. எந்த காரணமும் இல்லாம கண்கள்ல வீக்கம் ஏற்பட்டாலோ, நகங்கள்ல வெடிப்பு ஏற்பட்டாலோ அல்லது திடீர்னு உடல் எடை அதிகரித்தாலோ அயோடின் குறைபாடு தான் காரணம். வறண்ட சருமத்திற்கு அயோடின் குறைபாடு தான் முக்கிய காரணம். இதற்கு ஏற்ற உணவுகள் வேர்க்கடலை, தயிர், கடல் மீன் மற்றும் உப்பு. ஓகேவா? அடுத்ததா பார்த்தோம்னா முடி உதிர்வு. முடி உதிர்வுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் விட்டமின் டி குறைபாடு ஒரு காரணம் தான். இதற்கு சூரிய ஒளி சூரிய ஒளி, முட்டையின் மஞ்சள் கரு, சீஸ் மற்றும் பால் இவற்றை சாப்பிடுவது மிக நல்லது. ஓகேவா? அப்புறம் பாத்தீங்கன்னா இரத்த கசிவு பற்கள்ல பற்கள்ல இரத்த கசிவு உண்டானுச்சுன்னா அது விட்டமின் சி குறைபாட்டினால உண்டாகலாம். அதிக சிட்ரஸ் பழ வகைகளை, கீரைகளை சாப்பிடுறது ரொம்ப நல்லது. ஓகேவா? இப்ப நான் சொன்ன மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.